வணக்கம் மக்களே. நம்ம சுகுமார் டைரக்ஷன்ல பார்த்தீங்கன்னா நம்ம allu arjun அவர் நடித்த புஷ்பா படம் பார்த்தீங்கன்னா மக்கள் மனசுல ரொம்பவே வரவேற்பை பெற்று ரொம்பவே அவரை கொண்டாடப்பட்டு வந்துச்சு. நம்ம rashmika mandanaவும் அதுல ரொம்பவே ஹைப் ஆயிட்டாங்க. அதை தொடர்ந்து pushpa two December அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இதுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாரும் ரொம்பவே ஆர்வத்தோட காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கிசிக் சாங் வேற ரிலீஸ் ஆக போகுது. போன தடவை நம்ம சமந்தாவும் சொல்றியா சாங்ல பெரிய ஹைப் உண்டாச்சு. இந்த தடவை நம்ம sreleela ரொம்பவே ட்ரெண்டிங்ல இருக்காங்க. அவங்க ஒரு டாப் சி நடிகைன்ற மாதிரி அவங்களோட சாங் இன்னைக்கு வரப்போகுது புஷ்பா டூல இருந்து. அதுக்கும் எல்லாரும் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். புஷ்பா டூக்கும் நம்ம அல்லு அர்ஜுனுக்கு ரொம்பவே ஹைப்பா ரொம்பவே டாப் கிளாஸ்ல ஃபாலோவர்ஸ்லாம் அப்படின்றது ரொம்ப ஃபேன்ஸ் ஹைப்ல வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ரீச் ஆயிட்டார் நம்ம allu arjun. நம்ம pushpa two ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பலாயிரம் கோடிக்கு மேல வசூல் அடிச்சிருக்குன்னு சொல்லுறாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஹைப்போட வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா புஷ்பாவை ரொம்பவே கொண்டாடிட்டு வந்தாங்க. அதை தொடர்ந்து தான் இந்த புஷ்பா டூவும் இருக்கும்னு எல்லாரும் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா ட்ரெய்லர்ல பார்த்தீங்கன்னா வேற மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க. நம்ம ஃபஹத் ஃபாசில் அவரு வில்லனா பக்காவா கொடுத்துருக்காரு போலீஸ் வேடத்துல, அதுவும் சூப்பரா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா நம்ம pushpa two ரிலீஸுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா ஆயிரம் கோடிக்கு மேல வியாபாரம் செஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு வசூல் அடிச்சிருக்கு நம்ம pushpa two. ஏன்னா படம் ரிலீஸுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடிக்கு மேல வியாபாரத்தை செஞ்சுட்டாங்க, செஞ்சு முடிச்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். எதனால இதை சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எந்த படமுமே பார்த்தீங்கன்னா ரிலீஸுக்கு முன்னாடி ஆயிரம் கோடி வசூல்லாம் செஞ்சதே இல்லைன்னு தான் சொல்லணும். நம்ம அல்லு அர்ஜுனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்துல முந்நூறு கோடி சம்பளம் வாங்கியிருக்காரு இந்த pushpa two படத்துக்கு. படம் ரிலீஸுக்கு முன்னாடியே ஆயிரத்தி எண்பத்தாறு கோடி வசூல் அடிச்சிருக்கிறத தாண்டி படம் ரிலீஸுக்கு அப்புறம் படம் எப்படிலாம் வசூலாக போகுதுன்னு படத்தோட டீம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆர்வத்தோட காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு படம் ஹைப்பை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்டுட்டு தான் இருக்கு. டிசம்பர் அஞ்சாம் தேதி வேற படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஆயிரத்தை தாண்டிருச்சு, இனி எவ்வளோ வசூல் அடிக்க போகுதுன்னு எல்லாரும் ரொம்ப வியப்போட காத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு தொடர்ந்து பார்ப்போம். நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.